oorseithi.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்பர்ணா. இயேசு கிறிஸ்து பெருமான் பிறந்த நாளை ஒட்டி ஆலயத்தில் பத்தடி கொண்ட குடில் பொதுமக்கள் கண்டுகளித்து ஜெபித்து சென்றனர். வேலூர் மாவட்டம் சத்துவாச்சாரி ரங்காபுரத்தில் உள்ள இசிஐ கிறிஸ்துநாதர் தேவாலயத்தில் அமைக்கப்பட்டிருந்த பத்து அடி கொண்ட இந்த குடில் மஞ்சு புல் வைத்து கிறிஸ்து தேவாலயம் போல் அமைந்துள்ளன. இந்த குடிலானது கிறிஸ்து பிறப்பு நாளை வரவேற்கும் வகையில் ஆலயத்தில் குடில் அமைத்து அப்பகுதியில் இருபத்தி ஓராவது வார்டு மாமன்ற உறுப்பினர் சக்கரவர்த்தி அவர்கள் திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் சத்துவாச்சாரி ரங்காபுரம் இசிஐ கிறிஸ்துநாதர் திருச்சபை போதகர் ராபர்ட் கிங்ஸ்லி மற்றும் சபை மூப்பர் இஸ்ரவேல், காசாளர் சுரேஷ் டேவிட், சபை வாலிபர்கள் சாமுவேல், இசை ஜேம்ஸ், இமான் மற்றும் சபை விசுவாசிகள், ஊர் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். இந்த குடிலை காண ஏராளமானோர் ஆலயத்திற்குள் வந்து குடிலை பார்த்து கிறிஸ்து இயேசு பெருமானை ஜெபித்து செல்கின்றனர்.